DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி குழந்தைகள் வந்து சரிவர பேசாத நிலையை பற்றி நம்ம பார்க்கணும். ஆட்டிசம் குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு நிறைய இருக்குது. நிறைய இன்னும் காமனாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த வித குறைபாடும் இல்லாமல் அந்த உச்சரிப்பு கோளாறுகள் நிறைய குழந்தைங்களுக்கும் இருக்குது. இது பிறவிலேயே இருக்கலாம் அல்லது இடையில் ஏற்படலாம், பக்காவா பக்கவாதம் வந்து பாதிப்பு ஏற்படலாம். இப்படிப்பட்ட நிலைகளில் இந்த பாதிப்பை சரி செய்யக்கூடிய ஒரு எளிய மருந்து வாணிக்கிருதம் அப்படிங்கிற ஒரு மருந்து. இந்த வாணிக்கிருதம் மருந்து சித்த மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது. இந்த பாதிப்பு இருக்கிறவங்க இந்த வாணிக்கிருதம் அப்படிங்கிற மருந்தை வாங்கி பயன்படுத்தலாம். அதில் என்ன இருக்குது அப்படின்னா, மஞ்சள் கரிசாலை, வல்லாரை, குப்பைமேனி, துளசி, ஆடாதோடை, மாதுளை, அதே போல் வில்வம், தூதுவளை, மஞ்சள், சுக்கு, மிளகு, பூண்டு இதெல்லாம் சேர்ந்த இந்த வாணிக்கிருதம் மருந்தை இந்த பாதிப்பு இருக்கிறவங்க, அதாவது சரியாக வாய் பேச முடியாத குழந்தைங்கள், பெரியவங்க, அதே போல் உச்சரிப்பு கோளாறு இருக்கிறவர்கள், வார்த்தைகள் வந்து சரியாக இல்லை, வார்த்தைகள் பேசும்பொழுது புரியலை அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்க, அதே போல் ஞாபக மறதி இருக்கிறவங்க, அதே போல் மந்தமான நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவர்கள் எல்லாருக்குமே இந்த வாணிக்கிருதத்தை நம்ம வாங்கி இதில் எந்த விதமான உலோகங்களும் இதில் கலக்கலை. சின்ன குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இந்த வாணிக்கிருதம் சொல்லக்கூடிய கிருதம் அப்படிங்கிறது நெய் சேர்ந்த மருந்து, அதனால தான் அது கிருதம் என்று சொல்வார்கள். இதை வந்து வயதுக்கு தக்கவாறு அஞ்சு மில்லியிலிருந்து பத்து மில்லி எடுத்து சாப்பிட்ட பிறகு காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். அதே போல் அண்டத்தைலம் அப்படிங்கிற ஒரு மருந்து, முட்டை மஞ்சக்கருவிலிருந்து தயாரிக்கக்கூடியது. மஞ்சக்கருவை சட்டியில் போட்டு எரித்து அதிலிருந்து வடித்து எடுக்கக்கூடிய மருந்து தான் அண்டத்தைலம். அந்த அண்டத்தைலத்தை என்ன பண்ணுவாங்க, நாக்கில் தடவுவாங்க. நாக்கில் தடவி விட்டுட்டு இந்த வாணிக்கிருதத்தை அஞ்சு மில்லியிலிருந்து பத்து மில்லி காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு இந்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் கொடுத்தா நிச்சயமாக மூன்று மாதம், ஆறு மாதம் அல்லது ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உச்சரிப்பு சரியாக இல்லாதவங்க, அதே போல் சரியாக வாய் பேச முடியாத குழந்தைகள், அதே போல் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு பேச்சு சரி வராமல் இருந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாணிக்கிருதம் அண்டத்தைலம் என்ற மருந்து மிக மிக பயனுள்ள ஒரு மருந்தாக இருக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. இப்போ ஆங்கில முறை சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த ரெண்டு மருந்தையும் நீங்கள் கொடுக்கறதுனால, இந்த அண்ட தைலத்தில் நாக்கில் தடவுறதுனால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இதற்கு எந்த விதமான பத்தியமும் கிடையாது. இதன் கூட பிற பிற மருந்துகளையும் நீங்கள் மருத்துவர் ஆலோசனையும் நீங்கள் கொடுத்தா நிச்சயமாக இந்த வாய் சார்ந்து உச்சரிப்பு சார்ந்து வரக்கூடிய அத்துணை பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய எளிய மருந்து தான் வாணிக்கிருதம் அண்டத்தைலம். பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.